Adani குழுமத்தின் மீது அமெரிக்க நீதிமன்றத்தின் குற்றப்பத்திரிகையில் கௌதம் அதானி, சாகர் அதானி மற்றும் அதானி குழுமத்தின் முக்கிய நிர்வாகி வினித் ஜெயின் மீது எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை என்று மூத்த வழக்கறிஞர் மற்றும் முன்னாள் அட்டர்னி ஜெனரல் MukulRohatgi கூறியுள்ளார். MukulRohatgi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் சீனியர் வழக்கறிஞராக பொறுப்பேற்றார். அதன் பிறகு கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை அட்டர்னி ஜெனரலாக பணிபுரிந்தார். தற்போது வழக்கறிஞராக தன் பணியை தொடர்ந்து வருகிறார். இந்த நிலையில் பரபரப்பாக பேசப்படும் அதானி விவகாரம் குறித்து இன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய MukulRohatgi, நான் அமெரிக்க நீதிமன்றம் எழுப்பியுள்ள குற்றச்சாட்டை முழுவதும் ஆராய்ந்து பார்த்தேன். அவர்கள் ஐந்து குற்றச்சாட்டுகளை எழுப்பியுள்ளனர். அதில் முதல் குற்றச்சாட்டும் ஐந்தாவது குற்றச்சாட்டும் தான் மிக முக்கியமானது. இந்த இரண்டிலுமே கௌதம் அதானி மீதோ சாகர் அதானி மீதோ எந்த ஒரு குற்றச்சாட்டும் சொல்லப்படவில்லை. கௌதம் அதானி மற்றும் சாகர் அதானியை தவிர்த்து முதல் குற்றச்சாட்டில் சில அதிகாரிகள் மற்றும் ஒரு வெளிநாட்டவர் குறிப்பிடப்பட்டுள்ளார். இந்த முதல் குற்றச்சாட்டு வெளிநாட்டு ஊழல் தடுப்பு சட்டத்தை மீறுவதற்கான சதி நடந்தது என்பதாகும். இதில் இரண்டுமே அதானிகளின் பெயருமே இல்லை. ஐந்தாவது குற்றச்சாட்டு நீதிக்கு இடையூறு ஏற்படுத்துவதாகும். இதிலும் அதானிகள் மற்றும் அதிகாரிகளின் பெயர் இடம்பெறவில்லை. அதானி மற்றும் பிற குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அவர்கள் எப்படி விரும்புகிறார்களோ அப்படி இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிப்பார்கள். மேலும் அவர்கள் பங்குச்சந்தைக்கும் பதிலளிப்பார்கள். இவை அனைத்தும் என்னுடைய தனிப்பட்ட பார்வை. ஒரு குற்றப்பத்திரிகையில் இவர்கள் இந்த தவறை செய்திருக்கிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அதானி குழுமத்தின் மீதான அமெரிக்காவின் குற்றப்பத்திரிகையில் யார் லஞ்சம் வழங்கினார், யார் வாங்கியிருக்கின்றார், என்ன துறையில் நடந்தது, எப்படி நடந்தது, அவற்றை பற்றிய தகவல்கள் என எதுவும் இடம்பெறவில்லை. இந்த குற்றப்பத்திரிகை வெறுமனே இருக்கிறது. இந்த மாதிரியான குற்றப்பத்திரிகைக்கு ஒருவர் எப்படி பதிலளிக்க முடியும் என்பது எனக்கு புரியவில்லை. ஆனால் அதானி குழுமம் இந்த வழக்கை சந்திக்க அமெரிக்க வழக்கறிஞர்களிடம் இருந்து அறிவுரையை பெறுவார்கள் என்று அதானி குழுமம் மீதான அமெரிக்க நீதிமன்ற குற்றச்சாட்டை பற்றி கூறியிருக்கிறார். மேலும் மொத்த வழக்கு விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொள்ளாமல், உள்நோக்கம் உள்ளதா என்று ஆராயாமல் பாஜகவுக்கு எதிராக வெறுப்பரசியல் செய்ய மட்டுமே அதானி விஷயத்தை காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கையில் எடுக்கின்றன என்று, இந்த விஷயத்தில் அமெரிக்காவிற்கும் தொடர்பு இருக்கிறது என்றும் ரஷ்ய ஊடகம் தெரிவித்த கருத்தையும் பலரும் கவனிப்பதில்லை என்றும் சர்வதேச அரசியல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியாக அதானி மீதும் அதானியை காரணமாக வைத்து பாஜக ஆட்சியின் மீதும் குற்றச்சாட்டுக்களை கூறி பாராளுமன்றத்தை முடக்கி அதன் மூலம் நாட்டின் வளர்ச்சிக்கு குந்தகம் ஏற்படுத்துவதில் காங்கிரசுக்கு என்ன லாபம்? இதில் காங்கிரஸ் மற்றும் அமெரிக்காவில் இருக்கும் யாருக்கோ தொடர்பு இருக்கிறதா என்ற கேள்விகள் தொடர்ந்து எழுந்த வண்ணமே உள்ளன. இது குறித்து முழுமையான தகவல்கள் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் சூழலில் முன்னாள் அட்டர்னி ஜெனரல் வெளியிட்ட இந்த தகவல்கள் அதானி வழக்கு எந்த அளவிற்கு முழுமை பெறாத ஒன்றாக இருக்கிறது என்பதை உலகிற்கு எடுத்து காட்டுகிறது.